Hi viewers, நம்ம இன்னைக்கு சாம்பார் பொடி எப்படி திரிக்க போகிறோம் அப்படின்னு காட்டுறோம். இன்னைக்கு நான் கொஞ்சம் நிறையவே பொடி திரிக்கிறேன். Because ஒரு கெஸ்ட் எல்லாம் வரத்துக்கு இருக்கா, அதனால பொடி நிறைய திரிக்கிறேன். நீங்கள் இவ்வளோ பொடி திரிக்க வேண்டாமானால் 250 கிராம் மல்லி, மல்லி தான் மேஜர்.
தனியா.
தனியாவை நீங்கள் 250 எடுத்தோம்னா பாக்கி எல்லாம் அதே மாதிரி டிவைட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஓகே.
இப்போ நான் காட்ட போகிறேன் எப்படி சாம்பார் பொடி என்னெல்லாம் பொருள்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
1 kg coriander seeds, 600 grams red chilli, 400 grams toor dal, thoram paruppu, 300 grams chana dal, kadala paruppu, 5 spoons mendayam, 1 manjal, 1 spoon pepper, ஒரு சிட்டிகை பெருங்காயம். ஸோ இது பெருங்காய கட்டி வச்சுருக்கியா?
ஆமாம், கொஞ்சம் பெருங்காயம் தூள்னாக்கா இந்த மிஷினில் சிக்கிறோம் திரிக்கும் போது.
ஓகே.
அதனால கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். தூளும் போட்டுக்கலாம், பவுடரும் போட்டுக்கலாம்.
ஓகே,
இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வெயிலில் வைக்கணும். வெயிலில் நல்ல சூட்டு வெயில். இது ஆக்சுவலி போன வாரம் திரிக்கிறதா இருந்தது. பட் போன வாரம் ஃபுல்லாக மழை மூட்டமும் மழையுமா இருந்தது தவிர வெயிலே கண்ணில் காணலை. 2 நாளாக வெயில்களை நம்பி தான் இனி சாம்பார் பொடிக்கு நான் திரிக்கிறேன். அதனால இது நல்ல வெயிலில் வைப்போம் வாங்க. வெயிலுக்கு போகலாம் வாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பால்கனிலேயே வெயில் அடிக்கும், அதனால் பால்கனிலேயே வெயிலில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா சூடானோடனே எடுத்து திருக்கி எடுத்துட்டு போகலாம்.
ஓகே.
கொந்தை, நான் மிஷினில் போய் திரிச்சிட்டு வந்துடுறேன். என்ன?
ஓகே மாமி.
கொந்தை, நான் திரிச்சிட்டு வந்தாச்சு. சூடாக இருக்கவங்களால எப்போவுமே திறந்து வைக்கணும்.
சூப்பர்.
இப்போ நான் இதை இதில் போடுறேன்.
சூடாக இருக்கும், கொஞ்சம் பரத்திட்டு ஆற வச்சுருக்கோம். தெரியுதா? கட்டிக்கிட்டே சூடு.
ஓ, அவ்வளோ சீக்கிரமா அந்த அளவுக்கு சூடா இருக்குமா இது மெஷின்ல திரிச்சா?
ஆமாம் ஆமாம், இதை பாரு, தெரியுதா? நல்லா சூடாக இருக்கும். நல்ல சில மிஷின்லேயே கொஞ்சம் தொங்க திறந்து வச்சுக்கோ சொல்லுவா. நமக்கு தான் எங்கே போனாலும் நேரம் ஓடி வந்துடுவோமே. இப்போ இது கொஞ்சம் ஆறணும்.
ஓகே.
பரத்தி வச்சுக்கலாம். பரத்தி ஆற வச்சுக்கோ. ஆறுனதுக்கப்புறமா ஒரு நல்ல கண்டெய்னரில், பெட்டர் 2 கண்டெய்னராக போட்டு வச்சுக்கோ. ஒரே கண்டெய்னர் போட்டு டெய்லி ஸ்பூன் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால 2 கண்டெய்னராக போட்டு வச்சுக்கோ. கொஞ்சம் சூடு ஆறுனது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கட்டி கட்டி ஆகிடும். சாம்பார் பொடி சீக்கிரம் பூச்சியும் வந்துடும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching the video. Bye bye.
Bye.